என் இனிய உலக தமிழ் மக்களே, நாணயங்கள் மற்றும் பணத்தாள்கள் பற்றிய தகவல்களை தொடர்ந்து தெரிந்து கொள்ள IndianHobbyTamil சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு இந்த 5 ரூபாய் டிராக்டர் மாடல்களில் கடைசி வந்த மாடல்களில் அதிக மதிப்பிக்க ஒரு 3 வகையான பணத்தாள்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த டிராக்டர் பணத்தாள்களானது 1970களில் முதல் முறையாக அறிமுகப்படுத்தப்பட்டு அத்தடிக்கப்பட்டதுங்க. இது கிட்டத்தட்ட 2011 வரைக்கும் அத்தடித்து வெளியிடப்பட்டதுங்க. ஆனால் இதில் 2 வகையான மாடல்கள் வெளியிடப்பட்டதுங்க. இதில் கடைசியாக வந்த மாடல் தாங்க இந்த மாடல். இந்த மாடலில் முதல் கைப்பற்றிட்டவர் வந்து பிமல் ஜலான் அவர்களுங்க. இந்த பிமல் ஜலான் ஆர்பிஐ கவர்னராக 22/11/1997 இருந்து 6/9/2003 வரைக்கும் ஆர்பிஐ கவர்னராக இருந்தாருங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பிஐயோட 20வது கவர்னராக பணியாற்றினார். 1998 இருந்து 2003 வரைக்கும் இந்த மாடல்கள் பணத்தாள்கள் அத்தடித்து வெளியிடப்பட்டதுங்க. இந்த மாடல்கள் மட்டும் இல்லாமல் 2005ற்கு முன்னாடி அத்தடிக்கப்பட்ட எல்லா வகையான மாடல்களும் 2014 பாதிக்கப்புறம் இந்திய அரசு எல்லாம் அறிவித்து திரும்பி வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் இது போன்ற பணத்தாள்கள் பெரிய லெவலில் தேடுறதுனால இதோட மதிப்புகளும் கூடுச்சுங்க. இந்த பணத்தாள் முன்னாடி இருக்கக்கூடிய மாடல்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இங்கே வலதுபுறத்தில் இருக்கக்கூடிய பணத்தாள் தாங்க இதுக்கு முன்னாடி மாடல். ரெண்டுமே டிராக்டர் மாடல்கள்லாம். பொதுவாக ஒரு சில குறிப்பிட்ட மாடல்கள் பணத்தாள்கள் வந்து அதிக ஆண்டுகள் அத்தடித்தாங்கன்னா அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு முக்கியமான நம்ம நாட்டோட பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இல்லாமல் இருக்காதுங்க. அப்படி நம்ம நாட்டோட பொருளாதாரத்தை மேம்படுத்துறதுல விவசாயத்தோட பங்களிப்பும் அதிகங்க. இன்னைக்கு வரைக்கும் விவசாயம் சார்ந்த எண்ணற்ற பொருட்கள் நம்ம ஏற்றுமதி பண்ணிக்கிட்டு தாங்க இருக்கோம். இப்படி விவசாயத்தை எளிமைப்படுத்துறதுல ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறதாங்க இந்த டிராக்டர். இப்படிப்பட்ட டிராக்டர் வந்த பிறகு எண்ணற்ற மாற்றங்கள் விவசாயத்துல வந்து ஏற்பட்டதுங்க. இன்னைக்கு டிராக்டர்ல எத்தனையோ வகையான நவீன முறைகள் வந்துருச்சு. அதன் மூலம் வந்து விவசாயம் இன்னும் எளிமையாயிருச்சுன்னே சொல்லலாங்க. பொதுவாக ஒரு விவசாயம் எளிமையாச்சுன்னா அதன் மூலம் வந்து பெரிய லெவலில் நம்ம நாட்டோட பொருளாதாரம் வளருவாங்க. அப்படி வளர்றதுக்கு ஒரு முக்கிய பங்கு வகித்த இந்த டிராக்டரை மையப்படுத்தி தான் இது போன்ற பணத்தாள்கள் வந்து அச்சடித்து வெளியிட்டாங்க. இப்படி இந்திய பணத்தாள்களில் ஒவ்வொரு பணத்தாள்களுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு வரலாறுகள் இருந்துகிட்டு தாங்க இருக்கு. அப்படிப்பட்ட வரலாறுகளை நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும்னா நிச்சயமா IndianHobbyTamil சேனல் எப்பயுமே உங்களுக்கு உதவியா இருக்குங்க. இந்த மாடல்களுக்கு அடுத்த மாடலாக வந்து இப்போ ஒய்வி ரெட்டி அவர்கள் கைப்பற்றக்கூடிய பணத்தாள் தாங்க இதற்கு அடுத்த மாடல். இந்த ரெண்டுக்கும் இருக்கக்கூடிய ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் என்னன்னா இது ரெண்டுலையுமே ஒரு சின்ன வண்ணங்கள் வந்து வேறுபட்டிருக்க மாதிரி இருக்குங்க. இந்த ரெண்டு பணத்தாள்களையும் பின்பக்கத்தில் அந்த டிராக்டருக்கு கீழே நான் வட்டமிட்டு காட்டியிருக்கேன் பாருங்க. அந்த இடத்துல வந்து வருஷங்கள் எதுவுமே அச்சடிக்கப்படாதுங்க. இதே இதற்கு அடுத்த வருஷனான டி சுப்பாராவ் அவர்கள் கைப்பற்றிருக்கக்கூடிய பணத்தாள்களில் டிராக்டருக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா வருஷங்களோட அச்சடித்திருப்பாங்க. பொதுவாக இந்த வருஷங்களோட அச்சடிக்கப்படுறது 2005க்கு அப்புறம் இருக்கக்கூடிய எல்லா பணத்தாள்களையும் அச்சடிக்க சொன்னாங்க. ஆனால் ஒரு சில பணத்தாள்களில் கொஞ்சம் லேட்டாக தாங்க அச்சடிச்சாங்க. அது போலதான் இந்த பணத்தாள்களில் 2008க்கு அப்புறம் தாங்க அச்சடிச்சாங்க. டி சுப்பாராவ் அவர்கள் கைப்பற்றக்கூடிய எல்லா பணத்தாள்களையும் அந்த வருஷங்களோட அச்சடிக்கப்பட்டிருக்கும்.
இதை பற்றி வந்து உங்களால் சொல்ல முடியும், வருஷங்களோட அத்தடிக்கப்பட்டிருந்ததுன்னா அது செல்லும், வருஷங்களோட அத்தடிக்கப்படாட்டி அது செல்லாதுன்னு. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா வருஷங்களோட அத்தடிக்கப்பட்ட இந்த 5 ரூபா டி சுப்பாராவ் பணத்தாள்கள் இப்போ பெரிய லெவலில் உபயோகத்திலே இல்லைன்னே சொல்லலாங்க. ஏன்னா எங்கேயுமே இதை வாங்க மாட்டேங்காங்க. இந்திய பணத்தாள்களை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே ஒரு சில பணத்தாள்கள் நம்ம நம்ம மதிப்பிக்க பணத்தாள்களாக வந்து போதுங்க. அதே போல் ஒரு சேகரிப்பாளர்கள் தனித்துவத்தை வந்து அதிகமாக விரும்புவாங்க. அப்படி தனித்துவத்தை விரும்பி நிறைய வகையான பணத்தாள்களில் ஒரு சில குறிப்பிட்ட டிவிஷன்னாங்க பணத்தாள்களை வந்து சேர்ப்பாங்க. எல்லா பணத்தாள்களும் பெரிய லெவலில் சேர்க்க விரும்ப மாட்டாங்க. அது என்னப்பா யூனிக்னஸ்ன்னு கேட்டிங்கன்னா, ரேரான கவர்னராக இருக்கணுங்க, அல்லது ரேரான இன்செட் அல்லது பிஃபிக்ஸ் இருக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த ஃபேன்சி நம்பர், அதுக்கப்புறம் இந்த அச்சுப்பிழையோடு இருக்கக்கூடிய எரர் பணத்தாள்கள், இது மாதிரி பணத்தாள்கள் நாங்கள் அதிக லெவலில் சேர்க்குறாங்க. ஏன் இதெல்லாம் சேர்க்குறாங்கன்னா, அவங்க வந்து இது போல் பணத்தாள்களை சேர்க்கும் போது காம்படிஷன் அதிகமாக இருக்காது. அதே போல் இதெல்லாம் விற்பனை செய்யும் போதும் பெரிய லெவலில் அவங்களுக்கு வந்து லாபம் மீட்டலாங்க என்னைக்குனாலும். இப்போ இங்கே இருக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன்சி நம்பர் பணத்தாள் தாங்க. கிட்டத்தட்ட 19 ஃபேன்சி நம்பர் பணத்தாள்களை வந்து விற்பனை செஞ்சிருக்காங்க. எல்லாமே ஃபேன்சி நம்பர் தாங்க. நீங்களே பாருங்க, 1 1 1ன்னு 6 இலக்கு எண்களும் ஒன்றா இருக்கு. அதுக்கப்புறம் 2 2 2ன்னு இருக்கு. இப்படியே 9 9 9 வரைக்கும் வந்துருச்சுங்க. அடுத்து இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 1 லட்சம் 2 லட்சங்கிற மாதிரி அந்த பணத்தாள்களில் சீரியல் எண்கள் அமர்ந்திருக்குங்க. இப்படிப்பட்ட இந்த 19 பணத்தாள்களோ ஒருத்தர் வந்து கிளாசிக்கல் நியூமிஸ்மேட்டிக் கேலரிங்கிற ஒரு இணையதள ஏல நிறுவனம் மூலம் வந்து விற்பனை செஞ்சிருக்காரு. எஸ்டிமேட்டர் பிரைஸ் வந்து 35,000 ரூபாயிலிருந்து 45,000 ரூபா வரைக்கும் வந்து போகணும்னு எதிர்பார்க்கப்பட்டு 38,000 ரூபாய்க்கு வந்து விற்பனை ஆயிருக்கு. இப்படி நிறைய பணத்தாள்கள் பெரிய லெவலுக்கு விற்பனை ஆகிட்டு தாங்க இருக்கு. பொதுவாக பணத்தாள்கள் உங்க கையில கிடைக்கும் போது இது போல எண்களையே நிறைய பேர் பார்க்கறது கிடையாதுங்க. அதனால இது போன்ற எண்களை பார்த்துட்டு வந்து நீங்க வந்து விற்பனை செய்ய முயலுங்க. அதே போல செல்லாத பணத்தாள்களாக வந்து இருக்கணுங்க. இப்போ நான் சொன்ன எல்லா வகையான பணத்தாள்களும் செல்லாத பணத்தாள்கள் தான். இப்போ இந்த பணத்தாள்களும் எடுத்துக்கோங்க. இது வந்து 0001ன்னு இருக்கு. அதாவது 5 இலக்கு வந்து 0ன்னு இருக்கு, ஒரு கடைசி இலக்கு மட்டும் 1ன்னு இருக்குங்க. இது வேற ஒண்ணுமே இல்லைங்க. ஒரு பண்டில ஒருத்தர் வாங்கியிருக்காரு. அந்த பண்டில்ல இருக்கக்கூடிய மொதல் 10 பணத்தாளுங்க இது. இந்த மொதல் 10 பணத்தாள்களை இவர் வந்து ஒரு இணையதள ஏல நிறுவனம் மூலம் வந்து விற்பனை செஞ்சிருக்காரு. அது எந்த லெவலுக்கு விற்பனை ஆயிருக்கு நீங்களே பாருங்க. 15,000 ரூபாயிலிருந்து 20,000 ரூபா வரைக்கும் வந்து போகணும் எதிர்பார்க்கப்பட்டு 15,000 ரூபாய்க்கு வந்து விற்பனை ஆயிருங்க. அதுக்கு நேரம் நான் அம்பு குறியிட்டு காட்டியிருக்கேன். அடுத்து மூன்றாவதாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அச்சுப்பிழையோட இருக்கக்கூடிய எரர் பணத்தாளுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சீரியல் நம்பரே இல்லை. நீங்கள் கேட்கலாம், எப்படி சார் இது போன்ற பணத்தாள்கள்லாம் வெளியே வருதுன்னு. பொதுவாக இது போன்ற பணத்தாள்கள் அச்சடிக்கப்படும் போது எதிர்பாராத விதமாக இப்படிலாம் தவறு ஏற்பட்டுருவாங்க. இது ரொம்ப ரேரான ஒரு கேஸாக தான் வந்து ஏற்படும். அப்படி ரேரான ஏற்பட்டால் கூட இந்த பணத்தாள்களை எப்படியாவது கண்டறிந்து எடுத்துருவாங்க. ஆனால் அதையும் மீறி தான் சில நேரம் பொது புழக்கத்துக்கு வந்து வரவங்க. இது ஒரு சாதாரண மக்கள் கையில் கிடைக்கும் போது வங்கிகளில் கொடுத்து அவங்க மாற்றிடுவாங்க. வங்கிகள் மூலம் திருப்பி ஆர்பிஐக்கு போய் செல்லாத பணத்தாள்களாகவே மாறிடுவாங்க. ஆனால் இதே ஒரு சேகரிப்பாளர்கள்ட்ட டீலர்கிட்டே கிடைத்தா அவங்களாம் வந்து பெரிய லெவலில் விற்பனை செய்ய முயலாங்க. அப்படிதான் ஒருத்தர் விற்பனை செய்ய முயன்ட்டு இருக்காருங்க.
இதுவும் கிளாசிக்கல் நியூமிஸ்மேட்டிக் கேலரிங்கிற ஒரு பெரிய ஏல நிறுவனம் மூலம் தான் விற்பனை செய்யப்பட்டிருக்கு. எஸ்டிமேட்டட் பிரைஸ் வந்து 8,000 ரூபாயிலிருந்து 10,000 ரூபா வரைக்கும் வந்து போகணும்னு எதிர்பார்க்கப்பட்டு 10,500 ரூபாய்க்கு விற்பனை ஆயிருக்கு. இப்படி நிறைய பணத்தாள்களை சரியான முறையில் கண்டறிந்து நிறைய பேர் விற்பனை செய்கிறாங்க. பொது ஒரு பணத்தாள்கள் விற்பனை செய்யணும்னா உங்களுக்கு அதற்கான அந்த பணத்தாள்களை பற்றி எல்லா வகையான விஷயங்களும் தெரிஞ்சிருக்கணுங்க. அப்படி தெரிஞ்சால் தான் அந்த பணத்தாள்களை உங்களால் நல்ல விலைக்கு வந்து விற்பனை செய்ய முடியும். இப்போ இது போன்ற பணத்தாள்கள்லாம் கிடைத்தா கிளாசிக்கல் நியூமிஸ்மேட்டிக் கேலரி போன்ற தளங்கள் மூலம் வந்து விற்பனை செய்யலாங்க. இந்த காணொலி 5 ரூபாய் டிராக்டர் பணத்தாள்களில் இருக்கக்கூடிய எண்ணற்ற வகையான சிறப்பான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சிருப்பேன் நான் நம்புறேன். இது போன்ற புது புது தகவல்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறேன். IndianHobbyTamil சேனலாம் மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட முகநூல், Twitter மற்றும் இன்ஸ்டாகிராமில் பின்தொடர கீழே இருக்கும் ஐடியை உபயோகித்துக் கொள்ளுங்கள். வரலாற்று தகவல்கள் தொடரும். நன்றி.